வாழ்க்கையில நாம் எல்லாம் ஏதாவது ஒருவனாக இருக்க விஷப்புகிறோம். நாம் எல்லாம் ஏதாவது பெரியதை செய்ய ஆசைப்படுகிறோம். ஹசன யூடியூப்ல மோட்டிவேஷனல் வீடியோக்களை அடிக்கடி பார்க்கிறாங்க. ஆனாலும் அவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வராதது ஏன்? காரணம், வெறும் மோட்டிவேஷனாலே ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை கஷ்டிக்கிட முடியாது. நீங்க உங்கள் வாழ்க்கையில் ஒழுங்கை கொண்டு வரும் வரை motivation பெருசாக உதவாது. இதை முழுமையாக புரியவில்லை என்றால் இன்றைய கதையை முடிவு வரை பாருங்களேன். இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்று நான் வாக்குறுதி கொள்கிறேன். ஒரு சிறிய ஊர்ல ஒரு பையன் இருந்தான், ஈதன். அவனுக்கு பெரிய கனவு இருந்தது. வாழ்க்கையில் ஏதாவது பெரியதை செய்ய வேண்டும் என்று நினைத்தான். ஒவ்வொரு நாளும் ஊக்கமளிக்கும் வீடியோக்கள் பார்த்து, பிரேரணையான கதைகள் படித்து, வெற்றி பெற்றவர்களின் பேச்சுகளை கேட்கிறான். நாளை முதல் நான் தினம் 6 மணி நேரம் படிப்பேன், எல்லாவற்றையும் மாற்றிவிடுவேன் என்று அவன் நான்கும் சொல்றான். அந்த எண்ணம் அவனுக்கு சந்தோஷமும் உற்சாகமும் கொடுத்தது. ஆனால் அந்த உற்சாகம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. சில நாட்களில்தான் பழைய சோம்பேறித்தனமான பழக்கங்களுக்கு திரும்பி வஞ்சக காரணங்களை சொல்ல ஆரம்பித்தான். முயற்சி செய்து தோல்வி அடைவதை மீண்டும் மீண்டும் காண சொன்னான். ஈத்தன் மிகவும் மனசோடியாக இருந்தான். ஒரு நாள் அவன் நண்பன் பெனை சந்தித்தான். பெண் வேறொரு உலகத்தில் இருந்த ஒருவன் போல தோன்றினான். அவன் ஒவ்வொரு நாளும் முற்றிலும் எழுந்து ஒரு திட்டப்படி நடந்து நேரத்திற்கு படித்து தினமும் தானே சிறப்பாக மாறிக்கொண்டிருந்தான். ஈத்தன் ஆச்சரியமாக பெனை பார்த்து, நீ இதை எப்படி செய்கிறாய் பெண்? நீ எப்பவே இப்படி பளபளப்பாக இருக்கிறாய்? ஒவ்வொரு நாளும் எப்படி எல்லாமே தொடர்கிறாய் என்று கேட்டான். பெண் சிரித்து பதிலளித்தான், நான் ஊக்கம் மீது மொத்தமாக நம்பவில்லை ஈத்தன், நான் ஒழுங்கு மீது நம்பிக்கை வைக்கிறேன். ஈத்தன் குழப்பமடைந்து, ஆனால் என்று கேட்டான். வெற்றி அடைய வேண்டிய உண்மையான சீட்டு motivation இல்லையா? பெண் தலையை அசைத்து, நாளை காலை 6 பக்கத்துக்கு என்னோடு வரு, நான் உனக்கு ஏதாவது காட்டணும் என்று சொன்னான். அடுத்த நாள் வெயிலுக்கு முன் ஈதன் பெண்ணுடன் 6 பக்கத்துக்கு சென்றான். அங்கு ஒரு வயதான மீனவர் உட்கார்ந்திருந்தார். அவரது கைகள் வலுவானது போல் தெரிந்தது. கண்கள் பல ஆண்டுகளின் ஞானத்தை காட்டின. பெண் மீனவரிடம், தாத்தா, நீங்க ஒரு முறை எனக்கு சொன்ன ஒழுக்க கதையை அவனுக்கும் சொல்ல முடியுமா என்று கேட்டான். மீனவர் ஈதனை நோக்கி சிரித்தார். இந்த ஆற்றை பார்த்தாயா ஈதன்? நான் இங்க ஒவ்வொரு நாளும் இதே நேரத்தில் வாருவேன். குளிராக இருந்தாலும், மழை பெய்தாலும், வெயிலே இருந்தாலும் என் வலை நீரில் போட்டுடுவேன். பொறுத்திருந்து மீன்களை பிடிக்க முயற்சிப்பேன். சில நாட்கள்.
நிறைய பிடிக்கும். சில நாட்கள் கொஞ்சம் மட்டுமே. சில நாட்கள் ஒரு சின்னம் கூட பிடிக்காது. ஆனா நான் ஒரு சமயம் கூட வருவதை நிறுத்த மாட்டேன். ஏன் தெரியுமா? ஈத்தன் சிந்தித்து, நீ மீன் பிடிக்க விரும்புதகரா என்று சொன்னான். மீனவர் மெதுவாக சிரித்து, இல்ல மகனே, இது என் கடமை. நான் மனசு வந்தபோது மட்டுமே வந்தால் தினமும் வரமாட்டேன். காத்திருந்தால் கூட சரி, வானிலை மட்டும் இருந்தால் என் குடும்பம் பசிப்பட்டிருக்கும்னு சொன்னான். நான் ஊக்கம் காத்திருக்க மாட்டேன். நான் ஒழுக்கத்தில் நம்பிக்கை வைக்கிறேன். ஈதன் கவனமாக கேட்டான். மீனவன் தொடர்ந்தான். ஊக்கம் ஒரு ஒளிரும் விளக்குக்கோல் மாதிரி. ஒரு நிமிடம் பிரகாசமாகும், பிறகு மறைந்து போகும். ஆனா ஒழுக்கம் ஒரு தீய பாம்பு மாதிரி. அது தினமும் மெதுவாக எரிந்து கொண்டே இருக்கும், சுற்றுப்புறம் என்ன நடந்தாலும். பின்ன அவன் அருகில் உள்ள முள்ளங்கி மரத்தை காட்டி கேட்டான், நீங்க முள்ளங்கி மரக்கதையை கேட்டிருக்கீங்கன்னு. ஈதன் தலை கீழ்த்தாய்க்கிறான். மீனவன் சொன்னான், ஒரு விவசாயி ஒரு தடவை ஒரு பாம்பு விதை நடித்தான். தினமும் அதற்கு நீர் ஊற்றி சூரிய ஒளி கொடுத்து நன்கு கவனம் கொடுத்தான். ஒரு வருஷம் கழிச்சு போச்சு, எதுவும் இல்லை. மக்கள் சிரித்து அவன் நேரம் வீணாக்குறான்னு சொன்னார்கள். இரண்டாம் வருடத்திலும் மூன்றாம் வருடத்திலும் நான்காம் வருடத்திலும் எதுவும் இல்லாதது. ஆனா அந்த விவசாயி மனசு மாறவில்லை. மீனவரை போல் அவன கண்களில் ஒரு தீப்பொக்கு இருந்தது. அப்பிறகு அடுத்த ஆண்டு ஐந்தாம் வருடம், நீயே தெரிஞ்சுக்கோ, வெறும் 6 வாரத்துக்குள்ள பாம்பு 90 அடி உயர்ந்தது. ஏன் தெரியுமா? இதன் கண்கள் வியந்து விட்டன. ஏனெனில் அந்த ஆண்டுகளில் மரம் மண் கீழே வேர் கொண்டதாக. மீனவர் தலை நனைத்தார். சரியே, அந்த 4 வருடங்களுக்கு நடுவே மரம் கீழே வலுவான அடித்தளம் கட்டி கொண்டிருந்தது. விவசாயி ஏற தாழிவிட்டிருந்தால் அந்த மரம் இப்படிதான் பெரியதாக வளரப்போகும் என்பதை அவர் ஒருபோதும் காண முடியாது. கட்டுப்பாடு அப்படிதான். முதலில் எந்த ஒரு விளையும் தெரியாமல் இருக்கலாம். ஆனா பொறுமை வைத்து தொடர்ந்தால் ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இதனாலே இதன் உள்ளே ஏதோ மாற்றம் வந்தது. இப்போ அவர் புரிந்து கொண்டார். இப்போது வரை ஊக்கத்தை தான் காத்திருந்தார். எல்லாமே விரைவில் முடிவுகள் வேணும்னு நினைத்து வந்தார். இப்போ அவர் கட்டுப்பாடுதான் உண்மையான திறவுகோல் என்று ஏதன் புரிந்து கொண்டான். அந்த நாள் தக்கி அவன் மனசு மாறிட்டான். வாழ்க்கையை முற்றிலுமா மாற்றிக்கொள்ளணும் என்று முடிவு செய்தான். ஊக்கம் வருமா என்று காத்திருக்காமல் ஒரு ஒழுங்கான திட்டத்தை உருவாக்கினான். மனசு இல்லாத நாள்களிலும் படித்தான். சோர்வான நாள்களிலும் உடற்பயிற்சி செய்தான். தூக்கம் வந்தாலும் எப்போதும் காலை வேளையில் எழுந்தான். நாட்கள் வாரங்களா, வாரங்கள் மாதங்களா, மாதங்கள் வருடங்களா மாறின. தப்பா எதன் அந்த ஊர்ல மிகவும் மரியாதைக்குரிய ஒருவனாக இருந்தான். யாராவது கேட்டா, ஏய், வெற்றியின் ரகசியம் என்ன என்னன்னு அவன் நகைச்சுவையாக புன்னகைத்தான். சொல்லுங்க, தூண்டுதல் வந்து போகும், ஆனா ஒழுக்கமே முக்கியம். நீங்க தினமும் சிறு சிறு வேலைகளையும் தொடர்ந்து செய்துட்டா ஒரே நாளில் பெரியதா ஒன்றை செய்யறதில்ல. ஒவ்வொரு நாளும் சிறு சிறு அக்காரியங்களை சரியாக செய்வதேதான். அதுக்காக சரியான நேரம் காத்திருக்க வேண்டாம். இன்னைக்கு துவங்குங்க. ஒழுங்கு பண்ணிட்டு இருந்தால் உங்கள் எதிர்காலம் உருவாக போகுது. இந்த கதையை பிடிச்சிட்டா லைக் செய்ய மறக்காதீங்க. இந்த கதையிலிருந்து என்ன கற்றுக்கொண்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கதையிலே மீண்டும் சந்திப்போம்.